எங்கெல்லாம் காணாம போயிருக்கோ ஆடு அங்கிருந்தெல்லாம் தேடி எடுத்துட்டு வராரு. வழி மாறி போனவைகளை எல்லாம், அதாவது துரத்துண்டதுன்னா என்னன்னு பார்த்தோம், வழி மாறி போன ஆடுகள், வழி மாறி போன ஆடுகளை எல்லாம் திரும்ப அவருடைய மந்தையில கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர் மந்தையில நூறு ஆடுகள் இருந்தாலும் ஒரே ஒரு ஆடு அந்த மந்தையில இருந்து வழி தப்பி போச்சுன்னா அந்த ஒரு ஆடுக்காக அவர் பரிதபிச்சு ஓடுகிறவரா இருக்கிறார். எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அந்த ஒரு ஆடுக்காக அவர் தேடி ஓடி அது எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர அவர் நல்லவராய் இருக்கிறார், வல்லவராய் இருக்கிறார், அவ்வளோ அன்பானவராய் இருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது ஆடு அப்படியே விட்டுட்டு போறாருன்னா அவர் வந்து இது எதனா ஆயிடும் அப்படின்னு நினைச்சு அவர் பயந்துட்டே போறது கிடையாது. இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு என்னோட கட்டுக்குள்ள இருக்கு, என்னோட கோட்டைக்குள்ள இருக்கு, அதை எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவைகளை எல்லாம் விட்டு விட்டு ஒரு ஆடை தேடி அவர் போகிறவராய் இருக்கிறார். அப்படி வழிமாறி போனவைகளை எல்லாம் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி மறுபடியும் தன்னுடைய மந்தையில கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் அவர் அமைதியா இருக்க மாட்டார். எலும்பு முறிந்தவைகளை எல்லாம் காயம் கட்டுகிறார். இப்படி வழிமாறி போனவைகள் அங்க இங்க சிக்கி சின்ன பின்னமாகி எலும்பு முறிந்து போயிருக்கிறது. எதனால அவைகளுக்கு எரு எலும்பு முறிந்து போயிருக்கிறது? இந்த எலும்பு முறிந்தவைனா ஏற்கனவே பார்த்தோம், இருதயத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய வலி வேதனைகளை பற்றி அது சொல்லுகிறது. மற்றவர்களால நம்ம சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில இருப்போம். மற்றவர்கள் நம்மளை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காம நம்மளை ஒரு கேவலமா ஒரு புழுவை போல நம்மளை பாக்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் அப்படிப்பட்ட இருதயத்தை காயம் கட்டுகிறவரா இருக்கிறார். இதுக்கு ஒரு உதாரணம் நம்ம வேதத்துல இருந்தே பார்க்க முடியும். லேயாள்னு ஒரு பெண்ணை குறித்து நீங்க பார்த்திருப்பீங்க. லேயாள் எவ்வளோ ஒரு சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில இருந்தா, இல்ல அவளுடைய பார்வை கூச்ச பார்வையா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அவளுடைய அந்த மாதிரி இருக்கிறதுனாலேயே அவளை வந்து யாரும் விரும்பல, அவளை திருமணம் செஞ்சுக்க யாரும் வரல. இதனால இந்த சமயத்துல அவளுடைய தங்கை ராகேலை வந்து யாக்கோபு நேசிக்கிறான். யாக்கோபு ராகேலுடைய தகப்பன் இடத்துல போய் நான் உன் பெண்ணை விரும்புறேன், அவளை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அவனும் சரின்னு சொல்றான். ஆனா திருமணம் செஞ்சு கொடுக்கும்போது அவன் விரும்பின ராகேலை அவன் திருமணம் செஞ்சு கொடுக்காம மூத்த மகளாகிய லேயாளை அவனுக்கு ஏமாற்றி திருமணம் செய்து வைத்து விடுகிறான். அவனும் தெரியாமல் அவளை திருமணம் செய்து கொள்கிறான். இதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிய வருது, அது தங்கை ராகேல் இல்ல, அக்கா வந்து லேயாளை திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள்ட்டு. இந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு விருப்பம் இருக்குதோ இல்லையோ அந்த பையனை திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. யாரு? அவங்க தகப்பனும் அவங்க சகோதரர்கள் எல்லாரும் குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி, இல்ல இல்ல உனக்கு இந்த சான்ஸ் இதை விட்டா வேற சான்ஸ் கிடைக்காது, உனக்கு மாப்பிள்ளையே அமையாது, இவனை கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்குதானே தெரியல. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் அவன் வந்து யாரை நேசிக்கிறான், தன்னுடைய தங்கையை தான் அவன் நேசிக்கிறான்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் ஒரு வற்புறுத்தலால அவங்க எல்லாம் வற்புறுத்துறாங்களேன்னு சொல்லி அந்த யாக்கோபு அவ திருமணம் செய்து கொள்கிறாள். ஆனா அவன் எத்தனை வருஷமா அந்த வீட்டுல வேலை செய்யறான், ஒரு நாள் கூட அந்த லேயாளை அவன் பார்த்தது கூட கிடையாது, சரியா பேசினது கூட கிடையாது அந்த பெண் இடத்துல. அந்த பெண்ணை இவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கல, உனக்கு இந்த திருமணம் பிடிச்சிருக்கா, உனக்கு அவனை பிடிச்சிருக்கா, அவனுக்கு திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு அவனை கேட்கல, அவளை கேட்கல.
யாக்கோபையும் என் முதல் மகளுக்கு கல்யாணம் பண்ணாதான் நான் ரெண்டாவது மகளுக்கு கல்யாணம் பண்ணுவேன், இந்த முதல் மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி அவனையும் கேட்கல. ஒரு ஏமாற்று வேலை நடக்கிறது. ஏன் உனக்கு இந்த மாதிரி ஏமாத்தி கல்யாணம் பண்ணாதாமா கல்யாணம், உன்னெல்லாம் எந்த மாப்பிள்ளையும் வந்து பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவனும் கல்யாணம் பண்ணின்னு போக மாட்டான், இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணாதான் உனக்கு கல்யாணமே நடக்கும் அப்படின்றத போல அவங்க குடும்பத்தார் அவளுடைய மனதை ஒரு காயப்படுத்தி விட்டு தான் அவளுக்கு திருமணமே அவளுக்கு திருமணமே செஞ்சிருப்பாங்க இல்லையா? அந்த திருமணத்துக்கு பிறகு அவளுடைய வாழ்க்கை எவ்வளோ வேதனையில போய் கொண்டிருக்கிறது. இந்த மாமனார் என்ன பண்றான், அவனுடைய ரெண்டாவது மகளையும் அவனுக்கே திருமணம் செய்து கொடுக்குறான். ஆனா இந்த யாக்கோபு மூத்த மனைவியாகிய லேயாளை நேசிக்கவே இல்லை, இளைய மனைவியாகிய ராகேலை தான் அதிகமா நேசிக்கிறான். அவன் அதிகமா நேசிச்சு அவளோட கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றான். இதனால அவளுக்கு மன வேதனை இன்னும் அதிகமா இருக்கு. அப்பாவும் நேசிக்கல, அம்மாவும் நேசிக்கல, சகோதரர்களும் நேசிக்கல, கட்டின புருஷனும் நேசிக்கல. இப்போ தங்கை அவ கூடவே வளர்ந்தவ அவளும் வந்து அவளை அவமானப்படுத்தி அவளை சிறுமைப்படுத்துற மாதிரி பேசுறா பேசுவா போல, அப்பப்போ அவளை கேவலப்படுத்துவா போல. உன்னை என் கணவர் நேசிக்கவே இல்லை, என்னதான் நேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாளோ என்னவோ. அதனாலதான் ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இந்த லேயால அவள் வீட்டுல எல்லாருமே ரொம்ப அற்பமாய் பாக்குறாங்க. முப்பத்தி ஓராம் வசனம் வாசிப்போம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். எல்லாரும் அவளை அற்பமா எண்ணுகிறார்கள். ஏன் அவளை அந்த மாதிரி அற்பமா எண்றாங்கன்னு தெரியல. ஆனா யாரை இந்த ஜனங்கள் எல்லாம் அற்பமா எண்ணுகிறார்களோ அவர்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார். இன்றைக்கு உங்களை யாராவது இப்படி அற்பமாய் எண்ணினார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் உங்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார். நீங்கள் அற்பமாய் எண்ணப்படுகிறீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுடைய அந்த இருதயத்தை பார்க்கிறார். உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய ஏக்கங்களையும் உங்களுடைய தவிப்பையும் கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். கர்த்தர் என்ன பண்றாரு? அவளுடைய இருதயத்தை காணுகிறார். கர்த்தர் அவளை கண்டு, கர்த்தர் அவள் அற்பமா எண்ணப்பட்டதை கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்கிறார். இப்போ அவளுடைய எண்ணம் எப்படி இருக்கு பாருங்க. முப்பத்தி ரெண்டாம் வசனம், லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளி பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்கிறாள். அந்த குழந்தைக்கு என்னன்னு பேர் வைக்கிறார்? ரூபன். அந்த ரூபனுக்கு பேருக்கு என்ன அர்த்தமா? கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார். அப்பனா அவ எந்த அளவுக்கு வேதனையின் பாதையில நடந்திருக்கிறா பாருங்க. அவளால வெளியில யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியல. அவளுக்கு ஆறுதலா பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அப்பா இல்ல, அம்மா இல்ல, சகோதரர்கள் இல்லை, யாரும் அவளுடைய இருதயத்தின் அந்த வியாகுலங்களை, இருதயத்தின் வேதனைகளை, ஏக்கங்களை கேட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அவளுடைய இருதயத்தில் இருக்கிற எண்ணங்களை எல்லாம் தேவனிடத்தில் மாத்திரமே சொல்லுகிறாள். அவளுடைய ஏக்கங்களை, தவிப்புகளை எல்லாம் தேவனிடத்துல மாத்திரமே சொல்லுகிறாள். அதனாலதான் கர்த்தர் அவளை கண்டு, கர்த்தர் அவளுடைய இருதயத்தை கண்டு அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார். அந்த குழந்தையை பார்த்தது அப்புறம் அவளுக்கு ஒரு சந்தோஷம். இந்த குழந்தை நான் பெற்றுக்கிட்டதுனால, இந்த குழந்தை எனக்கு கர்த்தர் கொடுத்ததுனால, இந்த குழந்தையின் மூலமா என் புருஷன் என்னை நேசிப்பார் அப்படின்னு சொல்லி அவள் அந்த இடத்துல ரொம்ப ஆசைப்படுறா. ஆனா அவ ஆசைப்படுறது நடக்கவே இல்லை. என்ன ப- நடக்கல? அவ புருஷன் அவளை நேசிக்கவே இல்லை. ஆனா அவ வந்து தன் புருஷனை நேசிக்கிறாள். அதனாலதான் எப்படியாவது தன் கணவன் அவளை நேசிக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறா. எல்லாரும் நேசிக்கலனாலும் பரவாயில்ல, என் கணவனாவது என்னை நேசிக்கணும்னு சொல்லி அவள் இருதயத்துல வாஞ்சியா இருக்கிறாள். ஆனாலும் அவள் நேசிக்கப்படவில்லை. இப்படி அவள் சிறுமைப்படுத்தப்படுகிறாள். ஒவ்வொரு தடவையும் அவளுக்கு குழந்தை பிறக்கும் போதெல்லாம் நான் அற்பமா எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி. அடுத்த முப்பத்தி மூணாம் வசனத்துல அவ சொல்றா பாருங்க, ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போது மறுபடியும் அவள் கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெற்று, நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். இப்போ கர்த்தர் என் நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கேட்டருளி, அவர் பார்க்கிறவராய் இருக்கிறார், உங்களுடைய கூக்குரலை கேட்கிறவராய் இருக்கிறார். அவர் காது கேட்காவர காது கேட்காதவரோ கண்ணு தெரியாதவரோ அல்ல, அவர் பார்க்கிறார், கேட்கிறார், உங்களுக்கு பதில் அளிக்கிறவராகவும் இருக்கிறார். எப்படிப்பட்ட பதிலை அளிக்கிறார்? உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, மனமகிழ்ச்சியை தரக்கூடிய அப்படிப்பட்ட பதிலை அளிக்கிறவராய் அவர் இருக்கிறார். அவர் கணவன் நேசிக்கலன்னா என்ன, இப்போ அவளுடைய பிள்ளைகள் அவளை நேசிப்பார்கள் இல்லையா? அந்த குழந்தையை எதுக்கு கர்த்தர் கொடுக்கிறாரு? அந்த குழந்தையின் சிரிப்புல அவளுடைய வேதனைகளை அவள் மறந்திருப்பாள், மறப்பாள். அது வளர வளர தன் தாயினிடம் அதோடைய பாசத்தை காட்டும் இல்லையா? அந்த பாசத்துல சிறுமைப்படுத்தப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் அவள் அவள் மறந்திருப்பாள். அதுக்காக தான் கர்த்தர் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார். ஒரு குழந்தை இல்லை, அவளுக்கு ஆறு பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் இப்போ என் கணவர் என்னை நேசிப்பார், இப்போ என் கணவர் என்னை நேசிப்பார், இப்போ என் கணவர் என்னை நேசிப்பார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் சொல்றா. ஆனா கடைசி வரைக்கும் யாக்கோபு அவளை நேசிக்கவே இல்லை, ராகேல தான் நேசிக்கிறான்.